ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம். அயோத்தி ராம ஜென்மபூமி இன்றைக்கி வந்து பதினெட்டாவது நாள் காலையில் இங்கேருந்து தான் ஆரம்பிக்கிறோம்.
இந்த திருக்கோடி தொட்டு கண்ணை திறந்து அப்படியே எடுத்தீங்கன்னா இந்த இந்த திருக்கோடி கம்பம் அந்த சாமி எல்லாம் தெரிகிற மாதிரி எடு.
நேற்று வந்து பதினேழாவது நாள் கா நைட்டு வந்து இரவு வந்து இங்கே தான் வந்து தங்கிக்கிட்டோம். இங்கே தான் வந்து நைட்டு இரவு ஒரு ஒம்பது மணிக்கு வந்து தங்கிக்கிட்டோம். இங்கேருந்து தான் இன்றைக்கி காலையில் பதினெட்டாவது நாள் வந்து அயோத்தி ராம ராம ஜென்ம பூமிக்கு வந்து பாத யாத்திரை கிளம்புறோம். வந்து பார்த்திங்கன்னா நேற்று இரவு இங்கே வந்து நல்லா ஒரு ஒரு ஒம்பது மணிக்கு தான் வந்தோம். யார் என்னன்னு கூட தெரியாது. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஐநூற்றி பத்து கிலோமீட்ரு இங்கே இது வரைக்கும் வந்திருக்குது. நம்ம ஊர்லேருந்து ஐநூற்றி பத்து கிலோமீட்ரு வந்திருக்கிறோம். அப்புறம் இங்கேருந்து இன்னும் ஆந்திரா பார்டருக்கு வந்து இன்னும் ஒரு நூற்றி இருபது கிலோமீட்ரு. நந்தியாலுங்கிற ஒரு பெரிய ஊர், அதை தாண்டதும் கலகா வந்து கர்னூலுங்கிற ஒரு ஊர். அங்கே போனால் ஆந்திரா பார்டர் வருது. இப்போ நம்ம ஐநூற்றி பத்து கிலோமீட்ரு இங்கே இது வரைக்கும் வந்திருக்கிறோம். என்ன ஒரு இதுன்னா இது வரைக்குமே நம்ம போய் பத்து மணி பதினொன்றரை மணி கூட கேட்டிருக்கிறோம் அதிகபட்சம். ஆனால் யாருமே முகம் சுளிக்கலை. பாத யாத்திரைக்கு வந்து அவ்வளோ மரியாதை தராங்க. கண்டிப்பாக வந்து தங்கிக்காங்கங்கிறாங்க. தேவையான ஏற்பாடை செஞ்சு தராங்க, ஏ ஏற்பாடு செஞ்சு தராங்க. அதனால் வந்து அந்த எல்லாருக்குமே அந்த மக்களுக்கு எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும்னு சொல்லி எல்லாம் வல்ல ஸ்ரீ அயோத்தி ராமரை வேண்டி கேட்டுக்கிறேன். நம்ம பாத யாத்திரை குரூப்பு மேலே வளரணும்னு நான் கேட்டுக்கிறேன். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம். அயோத்தி ராம ஜென்மபூமி இங்கிருந்து பதினெட்டாவது நாள் இங்கேருந்து தொடங்குறோம். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம்.